ஹலோ மக்களே, இன்றைக்கி முத்துமலை முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். இங்கேருந்து ஆறு கிலோமீட்ரு பாருங்க. ஹைவேஸ். ஓகே, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். மழை வர மாதிரியே இருக்குது. மணி நாலு ஐம்பத்தி ஏழு. இன்னும் பத்து நிமிஷத்தில் போயிடலாம்னு நினைக்கிறேன். ஆறு கிலோமீட்டர் பத்து நிமிஷத்தில் போக முடியாதே, அரை மணி நேரம் ஆகும். என்ன பாப்பா பார்த்துக்கிட்டே போகுது. என்னை சீட்டடிக்கும் இந்த ஊரில் ஒரு ஆள் இருக்குது மக்களே. ஒரு அழகாக இருக்கிறேன். மேம்பாலம் வேற இதில். ஐயப்பா, ரத்தம் போய் கட்டி போனது அதுக்கும் காலில் வேற வலிக்குதே. ஐயையோ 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 ஐயையோ, ஒவ்வொரு நேரமும் அப்படியே புடைக்குது. நேரம் பார்த்து எவனாச்சும் ஹியூமிடிட்டி காமிக்கிறதுன்னு பின்னாடி பைக்காக இருந்தால் கூடயும் சறுக்குன்னு மேலே போயிடலாம். இங்கெல்லாம் வந்து ஹியூமிடிட்டி காமிக்க மாட்டாங்க. எவனாச்சும் பைக்காரங்கன்னா மட்டும்தான் போய் பெட்ரோல் பங்க் வரலும் போய் ஸ்டோவ் பண்ணி விட்டு வருவாங்க. நம்மள ஒன்றும் விட மாட்டேங்கிறாங்களே. சப்பா, அடுத்த ஒன்றாம் படத்துக்கு நாமளே மேய்ச்சிட்டு மேலே போயிடலாம். அழுத்து அழுத்து அழுத்து, இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பக்கமாக வந்தாச்சு. என்ன பஸ்ஸு தண்ணி ஒழுகிட்டே போகுது. மழைக்கிழ பெய்யுதா? இந்த ஊரும் தண்ணி ஒழுகிட்டு தான் போகுது. ஓஹோ, உங்களுக்கு பின்னாடி எங்கேயும் மழை பெய்தா இருக்குப்பா. ஆ, கோயில்கிட்ட வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். கோயில் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. வேகம் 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 வேகம். எங்கே போகுது? எங்கே போகுது? இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. வந்துட்டோம்.
ஏம்மா இந்த ஓரமாக போட வேண்டியதுதான். டூ வீலரை உள்ளேயே பார்க் பண்ணிக்கலாமா? உனக்கு இது தெரியாமல் இருந்தேனே வந்துட்டேன். இங்கே மழை வேற, இங்கே மழை வேற பெய்யுது. ம். என்ன முருகன் பிரேம்குள்ளேயே வரமாட்டேங்கிறாரு. ஆ வந்து ஐ ஆ ஓகே, அப்படியே ஒரு ஃபோட்டோ எடு. தான் கோயிலுக்கு வந்தாச்சு, உள்ளே போக வேண்டியதான். இந்த பக்கம் தெரியலையே. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வந்தாச்சு. ஆறு எங்கே அங்கிட்டு இருக்குது. கற்பூரம் ஏற்றக்கூடாது. அப்படியே எங்கள் அப்பா ஸ்ட்ரெயிட்டாக போய் எடுத்துக்கலாம். ஒன் மினிட் பக்கத்தில் போயிடுறேன். என்ன போட்டிருக்கிறாங்க வைகாசி? ம் என்ன போட்டுது? ஒளிவட்டம் தெரிந்த காட்சி. லிஃப்டில் சென்று அபிஷேகம் செய்து எதிரே பார்க்கும்போது எதிரே உள்ள மலையானது ஸ்ரீ முத்துமலை வானத்தை நோக்கி பார்ப்பது போல் செலுக்கிறார். இதை நான் நோட் பண்ணலையே, நோட் பண்ணிடுவோம். சரி, மழை வர மாதிரி மாதிரி டக்குன்னு கிளம்பிடுவோம். மழை வேறு வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சுங்க. அக்கா, நான் எந்த பக்கம் உள்ள போகிறதுன்னு தெரியலையே. இப்படியே போயிருப்போம். இது என்ன கோயில்? விநாயகர்.
அந்த இருட்டாச்சு. கிரிப்புக்காக மேட்டு ரெண்டு ரெண்டு படிக்கட்டாக தான் ஏறணும். எங்கே சுற்றி சுற்றி போகுது? மழை பெஞ்சுக்கிறதுனால ரொம்ப வலிக்குது. என்ன இந்த பக்கம் இறங்கி இந்த பக்கம் போகுது. இங்கே கவர் பண்ண முடியாது. ஓகே, ம் இதுவும் பண்ணியாச்சு, அவ்வளோதான். என்ன அனுமதி மாதிரி போய்கிட்டே இருக்குது. அடே என்ன மெட்டல் ரேட்டா? ம் நல்ல பாதுகாப்பு. பக்கமாக இருக்கணும். ஓ இந்த பக்கமா? என்ன கை கெட்டாது கை கெட்டது வாய் கெட்டாதும்பாங்களோ? பக்கத்தில் போயும் கிடைக்கலையே. எத்தனை ரவுண்டு? ம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். ஓ பக்கத்தில் பார்த்து விட்டேன். முத்துமலை முருகன். என்ன கீழே காவா கால் உள்ள விடுறதுக்கா? ஏறா ஏறா ஏறா. இந்த பக்கம்டா மட்டும் இல்லை. வலி வலி வலி. அம்மை லேடிஸ் பக்கம் வேண்டாம், ஜென்ஸ் பக்கம் போயிடும். ரொம்ப டேப்பராக இருக்குது. ஏப்பா ஏத்தா தாத்தா வந்துட்டேன். வயசானெல்லாம் வந்தாங்கன்னா முட்டி காலுன்றோம். ஏப்பா ஏம்மா ஓ வந்தாச்சு. வந்ததுக்கு இது ஒரு ஃபோட்டோ. அப்படியே இருங்க. உண்டியல். ம் ஓகே, பார்த்துக்கிட்டீங்களா பார்த்துக்கிட்டீங்களா பார்த்துக்கிட்டீங்களா? ஆ, ஃபோக்கஸ் ஆயிடுச்சா? இது ஒரு ஃபோட்டோ. அதுதான் இங்கெல்லாம் குழந்தை வர வேண்டியெல்லாம் தொட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க. அதுதான் கொஞ்சம் பாறை. மேலே தான். இது நல்லா இருக்குதே. ம் இது Bharani, I love you Abhi. எங்கே போனாலும் இந்த கல்லை மட்டும் விட மாட்டேங்கிறாங்கப்பா. I love you Bhaskar Abhi. காதலர் ஒளிக. எந்த இடத்தையும் விட மாட்டேங்கிறாங்க. இதோ அந்த ஆ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ஆ அந்த மலைக்கு தான் போன வீடியோவில் போனோம். அதை ஒன்றும் பார்த்துருக்க மாட்டீங்க. எதையும் பார்க்க போகிறதில்ல, இருந்தாலும் நான் போடுவேன், நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கணும். ஓகே, இந்த ஒரு மரம் மட்டும் இங்கே இல்லாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். எங்கேயோ அந்த சாமி சிலை இருக்குதுன்னாங்களே, எங்கே இருக்குது? ம் எந்த மலையடா சொன்னீங்க? இருங்க, கொஞ்சம் கீழே இறங்கி அலசி ஆராய்ஞ்சு பார்ப்பேன். அந்த மலை தான் நினைக்கிறேன். ஏதோ தெரியுதா சொல்லியிருப்பாங்க நாட்டுக்குது. அந்த மலை தான் நாட்டுக்குது. வேற எங்கேயும் அந்த மலை மாதிரி வேறு மலை மாதிரி தெரியலை. இந்த ஒரு மலை தான். ம் ம் ஓகே, சரி, நீ போயிட்டு கீழே போய் வீடியோ போடுறேன். ஓகே நண்பர்களே, ஒரு வழியாக வந்தாச்சு. டீட்டெயிலாக பார்த்தா ஒன்றும் போட்டிருக்க மாட்டேன், எனக்கே தெரியும். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன். இதை பார்த்துட்டு ஒரு நாலு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன் கிண்ண மாட்டேன் அப்படின்னு போனாலும் போங்க, நான் அதையும் கேட்க மாட்டேன். ஏன்னா அது உங்கள் இஷ்டம், உங்கள் ஃபோனை, உங்கள் நெட்டு, உங்கள் விரல், நீங்கள் எங்கே வேணாலும் விடலாம். நான் எதுவும் சொல்ல முடியாது. சரி, கீழே போகும்போது பார்ப்போம். மழை வேற வர மாதிரி இருக்குது. நாலா பக்கமும் எடுத்து போட்டால் முடிஞ்சுது.
మీరు పెద్ద మెసేజ్ పెట్టి సార్ మాకు షాప్ అప్పుడు అప్రూవల్ సరే లేకుంటే మాకు లాస్ అవుతుంది, అదవుతుంది.
இந்த பக்கம் படுத்த முடிக்குது.
నేను టూరిస్ట్ సార్ దగ్గర మాత్రం వాళ్ళ దగ్గర చెప్పిన, అరే మంచిగా ఫోటో తీసి పెట్టలే పెట్టండి అన్నారు. ఫోటో తీసి పెట్టిన. ఇంకా నేను కూడా క్లయింట్ దగ్గర పోయి మాట్లాడుకోవాలంటే
அந்த பக்கம்
ఫోటోలు పెట్టిన. అది ఫస్ట్ వాళ్ళు ఫోటో పెట్టినప్పుడు అవతల.
இங்கே வர இங்கே போய் சந்தனத்தை வாங்கி மொட்டைக்கு அடிக்கிறாங்க இல்லையோ, பேரை எடுத்து வச்சுக்கிறாங்கப்பா. ஓகே, கீழே இறங்குறா, கீழே இறங்கு. One two three one two three.
మీకు.
மார்ச் பதினெட்டு அப்புறம் போட்டு போடுவாங்க.
ஆமாம், காலில் கல் குத்துதே. ஆமாம், ஆ தா தா.
மிச்சுக் அச்சுக் அச்சுக். ம். ம். அச்சுக் அச்சுக் அச்சுக். கீழே லேண்டில் மட்டும் கை வச்சிருக்காங்க, மேலே மலையில் கையே வைக்கல. அம்மா விட்டா காலில் இருக்கிற தோல்லாம் பேர்ந்துட்டு வந்துட மாட்டேங்குது. ஏத்தா அம்மா ஐ ஓடியோ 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 ஓடியோ. ம் வந்துட்டேன். அம்மா குத்துது. வரவங்க கொஞ்சம் பார்த்து வாங்க, எல்லாம் சறுக்குது. ஓகே ஏம்மா அத்தா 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 அம்மா. ம் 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 போ இந்த வேலையில் இறங்கி ஒரு அரை கிலோமீட்டர் வெளியே போனால் வேலை முடிஞ்சுது, போயிட்டே இருக்கலாம். ம் இந்த பக்கம் வெளியே பார்த்தோம் தெரியலையே. ஓகே, வெளியே வந்தாச்சு. வீடியோ அவ்வளோ தான், கிளம்பியாச்சு. பாய். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. அதை ஷேர் பண்ணுறது உங்கள் இஷ்டம், அதை நான் சொல்ல மாட்டேன். வேறு ஏதாச்சும் போகணும்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். அவ்வளோதான். பரவாயில்ல, இப்போ மட்டும் பாரு, இதுக்குள்ளே வந்துடுவார் ஐயா. சரி பாய், கிளம்பலாம். வாகனம் எங்கே சாவி? அதுதான். அப்புறம் முக்கியமான விஷயம், இங்கே வண்டி நிறுத்துறதுக்கெல்லாம் காசு இல்லை, அதனால் தரமாக வந்துட்டு போங்க. பாய்.